வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே. தமிழ் மகள் தமிழ்
மெசேஜ் வந்தா மட்டும் ஓப்பன் பண்ணுடா.
தமிழ் மகள் கண்ணே கண் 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 கண்ணா கருமை நிற கண்ணா காணாத கண் இல்லையே உன்னை ஒரு கால் என்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும் என்னை பாடச் சொன்னார்.
ஆஃப் பண்ணிட்டாலோ?
என்ன பாட என்ன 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 வார்த்தைகளோ சின்ன கிளி பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து விட்டேன்.
அது இந்த ஆப்
சொன்ன கதை புரியவில்லை. புரியாதோ புரியாதோ நோக்கு புரியாதோ என்ன பருவத்திலே காதலிப்பது காதல் காதலா காதலா காதலின் சாரலா தீயிலே தென்றல் தென்றல் வந்து என்னை தொடும் ஆகாசத்தமின்றி முத்தமிடும் பகலே போய்விடு இரவே.
ஆஹா.
இரவு இரவுக்கும் பகலுக்கும் என்ன வேலை? மையத்தில் விழுந்தது திருமண மாலை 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 சூடும் மணநாள் இளமங்கையின் வாழ்வில் திருநாள் சுகமே வெறும் காதலின் காதல் காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே. வானில் வானிலே தேனிலாடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா வானம்பாடி வானம்பாடியின் வாழ்விலே சந்தோஷமே சந்தோஷம் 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 வாழ்க்கையின் பாதிபலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது மனிதன்? மனிதன் மனிதன் இவன்தான் மனிதன். வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டில் நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக வெண்ணீரும் சிந்தும் மனிதன் மனித மனிதன் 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 எவனோ அவனே மனிதன் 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 எவன்தான்.
நீ மட்டும் தான் இப்ப இதுல இருக்க. அடுத்து
வாழ்வு வாழ்வு வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம். அருமீது இது காணும் யாவும் கண்ணீரில் மூடும் ஜோலம் நிலைக்காதமா நிலகில் எல்லா உலகில் நிலைக்கும் எந்தன் கனவில் ஆளும் மனித ஜாதி அதில் வாழ்வதென்ன நீதி?
என்ன பண்ணணும்னு தெரியுமா? டைப் பண்ணி பாருங்க. சோலி முடிஞ்சது.
நிலை மாறும் உலகில் நிலைக்கும் எந்த கனவில்?
கஷ்டப்பட்டு நான் எதையாவது எடுத்தேன், நீ சொதப்பிடுத.
கனவு கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள் எப்ப கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள்.
டெலிட் பண்ணிதான். இந்த ஜிமெயில் ஜிமெயில் இது தெரியல. இது வாம
கனவு காணும் வாழ்க்கையாவும் யாவும் ஊரே யாவரும் கேளீர் அன்பே எங்கள் உலக தத்துவம்.
மைய பத்தி மையதான்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அன்பே. அன்பு வந்தது என்னை ஆள வந்தது, சொந்தம் வந்தது சொந்தம் சொந்தமில்லை பந்தமில்லை. வாடுது ஒரு பறவை தேடுது தன்னுறவை.
பழைய
அன்பு கொள்ள தரவ இல்லை உலகில் அது உலகில். உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம்.
ரெண்டு தான் இருக்குமே என்கிட்ட.
காலமே ஓடிவா காதலே தேடிவா. உலகம் அழகு அழ அழகு சிரிக்கின்றது, ஆசை துடிக்கின்றது, வருகின்றது பக்கம் வருகின்றது வெக்கம்.
இல்ல, இதெல்லாம் இது உள்ள போய் உள்ள கான்டாக்ட் போயே வந்துட்டுல. இப்ப அந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணு.
பிறகு ஆசை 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 பேராசை எப்பொழுது சேர்த்தீரும் காலம் எப்பொழுது?
அந்த ஆப் இருந்தா அப்படிதான் இருக்குமா? ம்.
கண்ணா கண்ணா காயங்கள் எப்பொழுது காயம் தீரும் காலம் எப்பொழுது?
நான் உனக்கு போட்டேன், வந்துட்டீங்களா எல்லாம்? அப்பல இதுல இருக்கிறது உனக்கு மட்டும்தான் காமிச்சிச்சு, இதெல்லாம் காமிக்கும்.
ஐயா இழந்தேன் நான் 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 தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்த அந்தி அந்தி வரும் நேரம் வந்ததொரு தாபம்.
இது என் நேம் மட்டும்தான் காமிச்சிச்சு.
ஏதேதோ ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். இதானே புன்னகை மன்னன் ராணி நானே, நானே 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 நானா யாரோ தானா மெல்ல மாறிடேனா.
சரி, நம்ம எங்க போப்போம்னா நான் போனோம்ல.
தன்னை தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். கே கேட்டு கோடி உருமி மேளம் போட்டு கோடி போகும் பழம் கோடி உன் மாமங்கிட்ட மாமா மாமா உனக்கு ஒரு தூது விட்டு வந்தி மாலை வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அந்த மேல வேப்பட இருக்குதா? இல்ல, ஆனா ஒண்ணுமே எனக்கு சரியா ஒழுங்கு ஒண்ணு மட்டும் தான் இருக்கு.
மானே உனக்கு ஒரு தூது மாலை காத்து வழியா வந்துட்டா வந்துட்டா சொல்லு சொல்லு. ஆ ஆமா ஆ உனக்கு ஒரு தூது விட்டேன் தூது தூது சொல்ல ஒரு தோழி இல்லை என புயல் கண்டாலோ தலைவி.
ஆமா, சொன்னா. ஆமா, சொத்து சொன்னா. ஆமா, பேசுங்க. ஆமா, மெயில சொல்லுவாங்க, ரெண்டு வாட்டி என்ன இருக்கும்.
காற்று வந்து காற்று காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
ஆமா, தெரியாதோ. சரி, யூடியூப் பத்தி கண்டுபிடிங்க.
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி கவிதை கவிதை தெரியுமா உன் கனவு நீதானடி, எனக்கு அதிகமான காகவே.
படம் வச்சா